அக்காவுக்காக நீங்க வேணா ஒரு பாட்டு பாடுங்க. ஆனா காலையில பாடின பாட்டு வேணாம். விஜய் தம்பி, Richard bye, good night, sweet dreams சொல்றாங்க நம்ம Richard brother. Okay brother, bye brother. நாளைக்கு 7 மணிக்கு லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். காலையில் 7 மணிக்கு போடுவேன், நைட்டு 9 மணிக்கு போடுவேன். மதியானத்தில் டைம் கிடச்சா போடுவேன். எந்த டைம்னே சொல்ல முடியாது. டைம் கிடைக்கையில போடுவேன் மதியானத்தில். தம்பி ஏன்பா ஏன் ஏன் இவ்வளோ குலவெறி? என் உடன் பிறப்பே, அக்காவுக்கு ஒரு நல்ல பாட்டா பாடக்கூடாதா? காலையிலையும் இதே பாட்டு, இரவில் இதே பாட்டு. ரிச்சர்ட் பிரதர் வருவேன், காஃபி கொடுங்க. ஓகே பிரதர், ஓகே வாங்க கண்டிப்பா. விஜய் தம்பி, அக்காவுக்கு தூங்க போயில ஒரு நல்ல பாட்டா பாடினா பரவாயில்ல. உடன்பிறப்பே நாளைக்கு தூங்குவதற்கு லைவ் போடுங்க, நான் சொல்லித் தருகிறேன், கற்றுக்கு தருகிறீங்களா? புரியலை என்னது? உடன்பிறப்பே நாளைக்கு தூங்குவதற்கு லைவ் போடுங்க, நான் சொல்லித் தருகிறேன், கற்று தரீங்களா? புரியலை பிரதர், என்னான்னு என்ன சொல்ல வரீங்கன்னே புரியலை. பையூ எதுக்கு இப்படி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க படுக்காம? பையூ டூகெதர் லைவா? அப்படின்னா எனக்கு தெரியாதேப்பா. டூகெதர் லைவ்னா என்னது? இப்போதான் ஸ்பேனர் கொடுத்து பழகியிருக்கேன். என்கிட்ட போய் டூகெதர் லைவ் கேட்குற ஏன் தம்பி? நான் என்ன பண்ணுறது உங்களை? என்ன பண்ணுறது தம்பி? கற்றுக்கிறேன் தம்பி, கற்றுக்கிறேன். ராஜி சிஸ்டர்கிட்ட போய் நாளைக்கு கேட்குறேன். Okay done. Okay தம்பி, விஜய் தம்பி அப்படியே வாங்க. பாஸ்கர் பிரதர் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படியே வாங்க போகலாம். பாவம் அவங்க அப்போதே வாங்க சிஸ்டர் அப்படின்ட்டு போனாங்க. வாங்க தம்பி அப்படியே போகலாம்.
நாளைக்கு கேட்குறேன் சிஸ்டர், உங்க ராஜி சிஸ்டர்கிட்ட கேட்குறேன். டூகெதர் லைவ்னா எப்படி போடுறது என்னன்னு சொல்லிட்டு. ரெண்டு ஸ்க்ரீனை வச்சு போடணும் அக்கா, பேசணும் அக்கா. அதான் அக்கா, நீங்கள் அந்த அந்த சைடா நான் இந்த சைடு வச்சு நம்ம லைவ் நடத்தலாம். ஓ அப்படியாப்பா. நான் சொல்லித் தருகிறேன். என் நம்பர் தரேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே தம்பி, ஓகே தம்பி. ஓகே, நாளைக்கு என்னான்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சொல்கிறேன். Okay done. Richard brother, மெத்த வாங்கினேன், தூக்கத்தை வாங்கலை. அப்படிங்களா பிரதர்? மெத்த இருக்கோ இல்லையோ, கீழே படுத்து கூட நிம்மதியாக தூங்குனாவே போதும். ஓகேவா பிரதர்? ஓகே பிரதர். விஜய் தம்பி, ரிச்சர்ட் பிரதர் அப்படியே வாங்க. விஜய் இவங்க பாஸ்கர் பிரதர் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்க வர சொன்னாங்க அப்பதையே போகலாம். காலை லைவில் சந்திக்கலாம். பாய் சொல்லுங்க. யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்க. எனது லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நாளை காலை 7 மணிக்கு லைவில் சந்திக்கலாம்.